ஹலோ எவ்ரிவன், பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன் அப்படின்னு பவுலப்போஸ்தலன் பிலிப்பியருக்கு நிருபத்தில் எழுதியிருப்பார். இந்த நிருபம், பிலிப்பியர் நிருபம் பவுலப்போஸ்தலன் எங்கேருந்து எழுதுவார் அப்படின்னு சொன்னால், ரோமாபுரியில் உள்ள சிறைச்சாலையிலிருந்து தான் இந்த நிருபத்தை எழுதியிருப்பார். சிறைச்சாலையில் இருக்கும்போது தான் பவுலப்போஸ்தலன் கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து சந்தோஷமே இல்லாமல் இந்தந்த சூழ்நிலைகள் நான் சந்தோஷமாக இல்லாமல் போகிறதுக்கு காரணமாக இருக்குது, என்னால் அதனால் சந்தோஷப்பட முடியல அப்படின்னு சொல்வீங்கன்னா, அந்த கவலைகள் எல்லாவற்றையும் நீங்கள் விலக்கி வைங்க. நீங்கள் சந்தோஷமாக இருங்க. ஏன் அப்படின்னா இந்த கவலைகள் எல்லாம் நீங்கள் கர்த்தரிடத்துல சொல்லிட்டீங்க. அதனால் அந்த கவலைகளை எல்லாவற்றையும் நீங்கள் கர்த்தருடைய கரத்திலே விட்டுட்டு நீங்கள் வந்து சந்தோஷமாக இருங்க. கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருங்க. உங்கள் வாழ்க்கையை நொந்துக்கிட்டே, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வந்து அழுதுகிட்டே நீங்கள் வந்து கழிக்காமல் இந்த வாழ்க்கையை கர்த்தர் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு தான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். அதனால இந்த வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக இருங்க. ஒருவேளை பல கவலை நிமித்தமாக நீங்கள் ஒரு மௌனமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பீங்கன்னா, இந்த புதிய வருஷத்துலேயும் அதே மௌனத்தை நீங்கள் கண்டினியூ பண்ணாமல் அந்த மௌனத்துலேருந்து வெளியே வாங்க, சந்தோஷமாக இருங்க. அது எல்லாவற்றையும் கர்த்தரிடத்துல நீங்கள் விட்டுருங்க. கர்த்தர் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையில் நீங்கள் சந்தோஷமாக இருங்க. அந்த மாதிரி பல தோல்விகளை உங்கள் வாழ்க்கையில பார்த்து அது நிமித்தமாக நீங்கள் நொந்து போயிருப்பீங்கன்னா அந்த கவலைகளிலிருந்து நீங்கள் வெளியே வாங்க. நீங்கள் அந்த கவலைப்பட்டுக்கிட்டே நீங்கள் அழுதுகிட்டே நொந்துக்கிட்டே இருக்கும்போது எந்த புதிய வழிகளும் உங்களுக்கு தெரியாமலே போயிடும். அதனால நீங்கள் வந்து அந்த கவலை எல்லாவற்றையும் நீங்கள் விட்டுட்டு நீங்கள் வந்து வெளியே வரும்போது மட்டும்தான் புதிய வழிகள் உங்களுக்கு தெரியும். நீங்கள் கவலைப்பட்டுட்டே இருக்கும்போது தோல்விகளை குறித்தோ இல்லைன்னா உங்களுடைய இயலாமையை குறித்தோ நீங்கள் வந்து கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாமலே போயிடும். அதனால் நீங்கள் முதல்ல உங்களை சந்தோஷப்படுத்திக்கோங்க, கர்த்தருக்குள் உங்களை சந்தோஷப்படுத்திக்கோங்க. அப்போ தான் அடுத்த காரியங்களில் நீங்கள் வந்து திறமையாக செயல்பட முடியும். அது மாதிரி எனக்கு இந்தந்த சூழ்நிலைகள் எல்லாமே வந்து எனக்கு என்னை மனமடிவாக்குகிறதாகவும் எனக்கு என்னை சந்தோஷமாக இருக்க முடியாததாகவும் தான் என்னுடைய சூழ்நிலைகள், என்னுடைய சுற்றத்தார், என்னுடைய குடும்பத்தார் இருக்காங்க. எனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் எனக்கு அமைஞ்சிருக்கு, நான் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த கவலையிலிருந்து நீங்கள் வெளியே வாங்க. இவங்க இவங்க தான் உங்களை சந்தோஷப்படுத்த முடியும், உங்கள் குடும்பத்தார் தான் உங்களை சந்தோஷப்படுத்த முடியும், இல்லைன்னா உங்களை சுற்றி இருக்கவங்க தான் உங்களை சந்தோஷப்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உங்களிலேருந்து வெளியே எடுத்துருங்க. நீங்கள் தான் உங்களை சந்தோஷமாக வச்சுக்கணும். கர்த்தர் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு தான் உங்களை இந்த உலகத்தில் வைத்திருக்கிறாரு. அதனால நீங்கள் சந்தோஷமாக இருங்க. உங்களுடைய கவலைகள் எல்லாவற்றையும் கர்த்தரிடத்துல நீங்கள் சொல்லிட்டீங்க. அதனால் நீங்கள் அது எல்லாவற்றையும் மறந்துட்டு நீங்கள் சந்தோஷமாக வாழுங்க. இத்தனை வருஷம் நீங்கள் வந்து மௌனமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு, நொந்து கொண்டே வாழ்ந்து கொண்டு, உங்களுக்கே தண்டனை கொடுத்து கொண்டே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தீங்கன்னா இந்த புதிய வருஷத்துலேயும் அதை கண்டினியூ பண்ணாமல் அந்த நொந்து கொண்டே வாழ்ந்த வாழ்க்கையிலேருந்து வெளியே வாங்க. அந்த மௌனத்தை உடைங்க. நீங்கள் சந்தோஷமாக இருங்க, கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருங்க. இதுதான் பவுலப்போஸ்தலன் சிறைச்சாலையில் ஒரு கடினமான ஒரு வாழ்க்கையில் இருக்கும்போது தான் இந்த வார்த்தையை சொல்கிறார். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாக இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். அதனால் இந்த புதிய வருஷத்தில் நீங்கள் சந்தோஷமாக வாழுங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் அப்படின்னு நீங்கள் சந்தோஷமாக இருங்க. எந்த நிலைமையில் இருந்தாலும் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருக்குள் உங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்க. அதே நேரத்தில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில தேவையில்லாத சிற்றின்பத்துக்குள்ளே போகாதீங்க. அந்த சிற்றின்பத்துக்குள்ளே நீங்கள் போய் உங்களை சந்தோஷப்படுத்திக்கணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களை அழிவில் தான் கொண்டு விட்டுரும். அதனால் நன்மையான காரியங்களை செய்யுங்க, நல்ல காரியங்களில் ஈடுபடுங்க, உங்களை நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. கர்த்தருக்குள் நீங்கள் சந்தோஷமாக இருங்க. Wish you happy new year.